Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை வைத்து அட்டகாசமான சுவையில் ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். சம்டைம்ஸ் பலாப்பழங்கள் அதிகமாக இருக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குங்க. அந்த டைமில் இது போல் ஸ்வீட் ரெசிபியாக செய்து கொடுக்கும்போது பலாப்பழங்களும் காலியாயிடும், நல்ல ஹெல்த்தியாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் பலாப்பழங்களை எடுத்துக்கலாம். இந்த பழங்கள் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இதில் தான் நல்ல இனிப்பு சுவை அதிகமாக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பழங்களுடைய கொட்டைகளை மட்டும் நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பலாக்கொட்டையை சாம்பார், காரக்குழம்புலலாம் போடலாம். அப்படி இல்லைன்னா தனியாக பொரியல் கூட பண்ணலாங்க. உடனே சமைக்கிற மாதிரி இருந்தால் இதனுடைய தோல்களை நீக்கிக்கலாம். லேட்டாக சமைக்கிற மாதிரி இருந்தால் அந்த தோல்களோடய வைங்க. அப்போ தான் நமக்கு நல்ல சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த பலா சொலைகளை நல்லா பொடிசாக ஒரு கப்பு அளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து பலா சொலைகளை நல்லா ஒன்று பாதியாக இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒன்று பாதியாக கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பலா சொலைகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், இது போல் நம்ம நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு அளவுக்கு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை அதிகமாக சேர்க்க வேணாம். எந்த கப்பால் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த வெல்லம் நல்லா அந்த கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சி வந்தால் போதுங்க. பாருங்கள், நல்லா நமக்கு முழுசாக கரைஞ்சிடுச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கல் மண் தூசு இருந்துச்சுன்னா அந்த வடிகட்டிலே வந்துடும். அதனால தான் இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் இனிப்பு செய்யும் போது ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் அந்த இனிப்பு சுவை நல்லா தூக்கலாக நமக்கு கிடைக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த பலாப்பழ பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆல்ரெடி நம்ம வடித்து வைத்த வெல்லத்திலிருந்து ரெண்டு கரண்டி மட்டுமே இது கூட எடுத்து சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம அதிகமாக சேர்த்துட்டோன்னா ரொம்ப இலக்கமாக ஆகிடும். அதனால் தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற இந்த பலாப்பழ பேஸ்ட்டுகளும் இந்த ரெண்டு கரண்டி வெல்லமுமே நமக்கு நல்ல பக்குவமாக பிசையறதுக்கு வருங்க. இது கூட தண்ணி பால் எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இது போல் பிசைஞ்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நம்ம கைகளால் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த நெய் சேர்க்கும் போது கைகளில் ஒட்டாமல் வருங்க, அதனால தான் நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மேல் மாவு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் மெல்ட்டான பிறகு ஆல்ரெடி நம்ம பொடிசாக கட் பண்ணி வைத்தோம் பார்த்தீங்களா, அந்த பலாப்பழங்களை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பலாப்பழங்களை நல்லா நம்ம நெய்யிலே வதக்கி விட்டுக்கணுங்க. இந்த பலாப்பழங்கள் நெய்யில் வதங்கும் போது நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அந்த வாசனை. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த பழங்களை நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இது வதங்கின பிறகு இந்த பக்குவத்தில் ஒரு கப்பு அளவுக்கு தேங்காவை நல்லா துருவி இது போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இது கூடவே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது ஓரளவு நமக்கு ரெண்டுமே நல்லா வதங்கின பிறகு இது கூடவே ஆல்ரெடி நம்ம வடித்து வைத்த வெல்லத்தில் பேலன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பலாப்பழத்தில் ஆல்ரெடி ஸ்வீட் இருக்குது, அதனால் அதிகமாக வெல்லம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இந்த வெல்லமே நமக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ இந்த பலாப்பழங்கள் எல்லாமே நல்லா மசிஞ்சு வரும் வரை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் கட் பண்ணும் போதே நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, குயிக்காக மசிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா நமக்கு மசிஞ்சு வரணுங்க. சப்போஸ் உங்களுக்கு மசிஞ்சு வரலன்னா நீங்கள் ஸ்மேச்சர் வச்சு கூட நம்ம மசிச்சு விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. இப்போ இந்த பக்குவத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளாக சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த வெல்லத்து கூட ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது அதனுடைய மணமே வேறு லெவலாக இருக்குங்க, செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மேல் மாவுக்கும் சால்ட்டு சேர்த்துருக்குறோம், அதே போல் பூரணத்துக்கும் சால்ட்டு சேர்க்கணுங்க. அப்போ தான் நம்ம கடித்து சாப்பிடும்போது அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வாழலைகளை நம்ம தேவைக்கேற்ப அழகாக சைஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி தண்ணிகளை தொடச்சிட்டு இது போல் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட பெலா இலை இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம வாழலை தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம்.
இதை நம்ம அப்படியே மடித்தோன்னா உடஞ்சிடுங்க. அதனால் ஒரு கிடிக்கால இந்த வாழை இலையை இது போல் அடுப்பில் லைட்டாக நம்ம வாட்டிக்கலாம். இப்போ இந்த இலையை இது போல் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இந்த இலை மேலே மேல் மாவு ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது போல் வச்சு இதை நல்லா நம்ம கைகளால் மெல்லிசாக தட்டி இது போல் ஒரு ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். கைகளில் மாவு ஒட்டுச்சுன்னா தண்ணி தொட்டுக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ இந்த பூரணத்திலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது நடுவில் வச்சுக்கலாம். அளவாக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணும்போது பூரணம் வெளியில் வந்துடும். அதனால தான் இது போல் வச்சுட்டு இந்த இலைகளை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது போல் இந்த ஓரங்களெல்லாம் லைட்டாக நம்ம இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அழகாக க்ளோஸ் ஆகிடும். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ எந்த பிளேட்டில் நம்ம அவிக்க போகிறோமோ அந்த பிளேட்டில் இதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து இது போல் அடுக்கி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு பேனில் தண்ணியும் ஸ்டாண்டும் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பக்குவத்தில் இந்த பிளேட்டை இது மேலே வச்சுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். வேணும்னா இட்லி பானையில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது. இதனுடைய கலர் நல்லா மாறி சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இது ஆறுன பிறகு இதை அப்படியே நம்ம எடுத்து இது போல் பிரித்து பார்க்கலாம். ஆனாலும் கொஞ்சம் சூடாதாங்க இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் வாசனை அப்படி ஒரு மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. ரியலி அந்த பூரணம் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பலாப்பழத்தையே சாப்பிடும்போது போர் அடிக்குங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் பலாப்பழம் வாங்கினீங்களா இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.